குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 தமிழர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள அகமதி மாகாணத்தின் மங்காஃப் நகரில் 6 மாடிகளை கொண்ட குடியிருப்பில் தனியார் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் ஏராளமானோர் தங்கியுள்ளனர். இந்த கட்டடத்தின் சமையலறையில் நேற்று அதிகாலை திடீரென தீப்பற்றி எரிந்தது. தீ மளமளவென பரவியதில் கட்டடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த தீ விபத்தில் சிக்கி 40 இந்தியர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதில் ராமநாதபுரம் தென்னவனூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவரும் உயிரிழந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த கருப்பண்ணன் ராமு குவைத் நாட்டில் தங்கி வணிக வளாகம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். தீ விபத்து நிகழ்ந்த கட்டடத்தில் அவர் தங்கியிருந்ததாகவும் புகை மண்டலத்தில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் சிகிச்சை பலனின்றி கருப்பண்ணன் ராமு உயிரிழந்ததாக அவருடன் பணியாற்றியவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தீ விபத்து நடந்த கட்டடத்தில் தங்கியிருந்த புனாஃப் ரிச்சர்ட் ராய் என்ற 28 வயது தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞரை காணவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. பேராவூரணி அருகே உள்ள ஆதனூரைச் சேர்ந்த மனோகர் என்ற விவசாயியின் மகனான ரிச்சர்ட் ராய் கடந்த 2019 முதல் குவைத்தில் உள்ள NPTC என்ற கட்டுமான நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். தீ விபத்துக்கு பிறகு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்றும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு எதுவுமே தெரியல, இங்கே இருக்கனால எதுவுமே எங்களுக்கு தெரில. அதனால் அங்கே இருக்கவங்கள விசாரித்து எல்லோரும் செய்யும்போது அப்புறம் எம்எல்ஏ சார் அசோக்குமார் சார்கிட்ட தான் கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருந்தோம். அவர் 12, 11 மணி 12 மணி வரையும் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்போ அது ஓரளவு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இப்போ வரைக்கும் அண்ணன் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு தான் இருக்குது. அது வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும். எதுவுமே தகவலும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை, மிஸ்ஸிங்னே வச்சுருக்காங்க. அது ஏதாவது ஒன்று சொல்லணும், எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அது எப்படியாவது மத்திய மாநில அரசு தான் எப்படியாவது எங்களுக்கு இந்த உதவி செய்யணும்.
இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், குவைத் தீ விபத்தில் 5 தமிழர்கள் உயிரிழந்திருக்கலாம் என தகவல் கிடைத்து இருப்பதாகவும் உடல்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் இருப்பதாகவும் கூறினார். எனினும் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
இதுவரையிலும் 5 பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள் என்று தமிழ் சங்கங்கள் மூலமாக அந்த செய்திகள் பதிவாகியுள்ளது. அவர்கள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், ராமநாதபுரத்தையும் பேராவூரணியையும் சேர்ந்தவர்கள் என்ற செய்தி பதிவாகியுள்ளது. இது அதிகாரப்பூர்வமாக செய்தியை நாம் தொகுத்து உங்களுக்கு அரசுக்கு வழங்கப்படும் என்பதுதான் தூதரகத்தின் மூலமாக பதிவாகியுள்ளது. எனவே தொடர்ந்து நாம் கண்காணித்து வருகிறோம்.
இதனிடையே தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை கொண்டு வருவது தொடர்பாக நடுவண் அமைச்சரவை இன்று ஆலோசனை நடத்தியது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை கொண்டுவர வானூர்தி படையின் வானூர்தி குவைத்திற்கு செல்கிறது. ஒரே வானூர்தியில் உயிரிழந்த இந்தியர்கள் அனைவரின் உடல்களையும் கொண்டுவர நடுவண் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது.